அப்படி நான் அமைச்சு கொடுத்தா நீ எனக்கு என்ன செய்வ?
எங்களால் இயன்றது எது வேணாலும் செய்வோம்.
இதுவல்லவா உத்தமமான பதில். என்னால முடிஞ்சது நான் ஏது வேணாலும் செய்யணும்னு நீ சொன்னது. இன்னைக்கு நீ உன் குடும்பத்துல இருக்கிறவனுக்கு தெரியாம இந்த வாசலுக்கு நீ வந்திருக்கிற. நான் சொல்லணும் புரிஞ்சுதா? அதாவது தெய்வம்ங்கிறது நிலையில்லாதது. எங்கும் நீக்கமர இருக்கிற அந்த காத்து போல தெய்வம். நீ இங்க கும்பிட்டாலும் சாமி தான், உன் ஊர் எல்லாம் கும்பிட்டாலும் சாமி தான், பசிச்ச 10 மக்களுக்கு நீ வயிறார சோறு போட்டாலும் சாமி தான். சாமிக்கு உருவம் கிடையாது. நான் சொல்லணும் புரிஞ்சுதா? எங்க எப்படி கும்பிட்டாலும் சாமி உன்னை வாழ வைக்கும். ஆனா நீ அரண்மனை வாசல்ல யாருக்கும் சொல்லாம வந்தது முதல் தவறு. நான் சொல்லணும் புரிஞ்சுதா? நல்லதோ கெட்டதோ அரண்மனை வாசல் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு வரணும். இல்லறம் அல்லாதது நல்லறம் கிடையாது. உன் இல்லறம் சிறப்பா இருந்தாதான் தெய்வம் அள்ளி கொடுக்குற கனியும் ஜாம்பளும் பேசும். நீ கேட்டு வந்த கோரிக்கையை நான் முடிச்சு கொடுக்குறேன். முடிச்சு கொடுத்த பிற்பாடு உன் குடும்பத்தோடைய பூர்ண சம்மதத்தோட, நான் சொல்றது புரிஞ்சுதா? உன் கொத்தோட கொலையோட உன் குடி வாரிசுகளோட மன்னவனோட உன் பிள்ளையோட உன் குடும்பத்தோட உன் ஊர் எல்லையில இருந்து எனக்கு பட்டுல சேலையும் என் கழுத்துக்கு மாலையும் எடுத்துட்டு வந்தா மாதாவோட மனசு குலுங்கும். இது முக்காலும் சத்தியம். பிள்ளையோட ஏட்டு எடுத்துக்கிட்டு, நான் சொல்றது புரிஞ்சுதா? பிள்ளையோட ஏட்டு எடுத்துக்கிட்டு அந்த சுடலையை காப்பாற்றக்கூடிய சுடலமான சுவாமி வாசல் மிதிச்சுட்டு வா. பிள்ளையோட ஏட்டை கொண்டு போய் அவன் மடியில வச்சு பூஜை செஞ்சு எடுத்துட்டு வா. ஏது உன் பிள்ளைக்கு உத்தமமா அமையுமோ அதை மாதா பார்த்து அமைச்சு கொடுக்குறேன். வேற என்ன வர வேணும்? எழுந்துரு. தாய் உன் கூட துணை இருக்கேன். நல்ல தெய்வம் கலங்காது.